19 நோன்புகள், 20 தராவீகள், 25 ஜுசுகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 5 ஜுசு தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து முக்கால் ஜுசு. தொழுகையினுடைய ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிஷம் ரொம்ப சிரமப்பட்டு நின்றுக்கிறீங்க. ஏன்னா ஒரு 4 ரக்காத்தில் 2 சலாத்திலேயே ஒரு ஜுசை நெருக்கி ஓதி முடிச்சிடுறது. இது இப்போ இல்லை, என்கிட்ட ஒரு 10 15 20 வருஷமாகவே இந்த பழக்கம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், லேட்டாக வரக்கூடியவர்கள், தாமதமாக வரக்கூடியவங்க, உண்மையிலேயே கடை அடைச்சிட்டு சுய தேவைகளை முடிச்சுட்டு வரக்கூடியவங்க சேர்ந்துக்கலாம், பின்னாடி உள்ள ரக்காயத்து கிடைக்கும், அது ஒரு வாய்ப்பு. இன்னொன்று, 8 ரக்காயத்தில் போகிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு டீம் இருக்குது. எட்டாம் ரக்கா சலாம் கொடுத்தாலே ஒரு 20-25 பேர் வெளியே ஓடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் அவங்க போகிறது தான் போகிறாங்க, ஒரு முக்கால் ஜிசு ஒரு ஜிசை கேட்டுட்டு போட்டுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான், தவறுலாம் இல்லை, அது அப்படியே பழகிடுச்சு. இனிமேல் வந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அப்படி இருக்காது, நாளையிலேருந்து ஸ்டார்டிங்கில் இன்ஷா அல்லாஹ் சுருங்கிடும். அதனால் இந்த யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. ஹைர், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 2 பத்துகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளையோட ரெண்டாவது பத்தும் முடியுது. முதல் பத்து ரஹ்மத்து, ரெண்டாவது பத்து மகஃபிரத் நாளையோட முடியுது. இன்றைக்கி கடைசி இரவு, நாளை கடைசி பகல். அதுக்குள்ளே அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? அதிகமாக பாவ மன்னிப்பை, தௌபாவை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாளை மகரிபிலிருந்து மூணாவது பத்து என்ன செய்து ஆரம்பிக்குது. மூணாவது பத்து நரக விடுதலையினுடைய பத்து. இது ரொம்ப முக்கியமான பத்து. ஏன் அப்படின்னா, லைலத்துல் கத்ருடைய இரவு மூன்றாவது பத்தில் தான் இருக்கிறது என்னன்னு செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தாங்க. அதனால் அந்த கடைசி 10 நாட்களை நாம் வீணடித்து விடாமல் இபாதத்தில் என்ன செய்யணும், அதிகமாக கழிக்க வேண்டும். இந்த நாட்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா தஹலல் அஷ்ருல் அவாஹிர, கடைசி 10 நாளில் நுழைஞ்சிட்டா, அதாவது மூணாவது பத்தில் நுழைஞ்சிட்டா, ஷத்த இஸ்ஸாரஹு, நபி அவர்கள் தன்னுடைய வேட்டியை கட்டிக்கொள்வார்கள். வேட்டியை கட்டிட்டான்னு சொன்ன களத்தில் இறங்கிட்டாப்பா நம்ம சொல்லுவோம்ல, அந்த அர்த்தத்தில் வேட்டியை இருக்க கட்டிக்கொள்வார்கள். இபாதத்திற்காக வேண்டி தன்னை தயார்படுத்திக் கொள்வார்கள். ரெண்டாவது அஹ்யா லைலஹு, இரவை இபாதத்திலே கழிப்பார்கள். மற்ற நாளை கொஞ்சம் அப்படி இப்படிமா இருந்தாலும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலும் வச்சாலும், கடைசி பத்து என்ன செய்யறதில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவை ரொம்ப ஹயாத்தாக்கி இருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது வ அயக்கத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களையும் குடும்பத்தினர்களையும் என்ன செய்யறதில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க விடுறதில்லை.
அமல் செய்யறதுக்கு என்ன செய்யறது, உஷார்படுத்துறது, தூண்டுவது. இந்த மூன்று காரியங்களும் இந்த கடைசி 10 வந்துட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப மற்ற நாள்லாம் குடும்பத்தில் அமல் செய்யாமலா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல நீண்ட நேரம் வணங்கி இருக்கிறாங்க. இரவுல எந்திரிச்சு பல்வேறு இபாதத்துகள் செஞ்சிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பக்கத்துல படுத்திருந்தாங்க. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஒரு நாள் பக்கத்துல படுத்திருந்தாங்க, நபியை காணோம். நான் இரவுல நட்ட நிசி நேரத்துல நபி அவர்களை அப்படியே வெளியே அப்படியே தேடி வந்தேன். தேடி வாங்க அங்கேருந்து வந்தா எங்கேயும் காணோம். கடைசியில பார்த்தா ஜன்னத்துல் பக்கியில நின்னாங்க அப்படிங்கிற ஹதீஸ்லாம் இருக்கு. ஜன்னத்துல் பக்கியில நின்று கபர் ஜியாரத் செஞ்சாங்க அப்படிங்கிற ஹதீஸ் இருக்கு. அப்ப இரவுல நபி அவர்கள் மற்ற காலங்களில் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, கான ருவைதா, ருவைதா அப்படின்னு சொன்னா பூனை எப்படி மெதுவா நடக்கும், நம்ம எந்திரிக்கிறது தெரியாது, பூனை நிற்கிறது எலியை பிடிக்கிறது தெரியுமா? பதுங்கி நிற்கும். அது ஓடி எவ்வளோ வேகமாக ஓடினாலும் எலிக்கு சத்தம் கேட்காது. பிடிக்கும் பொழுது எலியை வேட்டையாடுகின்ற பொழுது பூனை எவ்வளவு பவ்யமாக தன்னுடைய அடியை எடுத்து வைக்கிறதோ அதுக்கு பேர் தான் ருவைதா அப்படின்னு அரபியில் சொல்றது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுவுநிசி நேரத்தில் இபாதத் செய்வதாக இருந்தால் மற்ற காலங்களில் இந்த ருவைதா, அதாவது எந்த விதமான சத்தமும் இல்லாமல், தான் சட்டையை போடுறது தெரியாது, வெளியே செருப்பு போடுறது தெரியாது, ஃபத்தஹல் பாப ருவைதா, கதவை திறக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு அமைதியாக சப்தம் இல்லாமல் இபாதத்தை செய்யக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி 10 வந்துருச்சு அப்படின்னு சொன்னா குடும்பத்தாரை என்ன செய்யறதில்ல, இருக்க விடுறதில்ல, அமல் செய்வதற்கு என்ன செய்யறாங்க, தூண்டுவார்கள் என்ற செய்தியை ஹதீஸுகளின் வாயிலாக பார்க்கிறோம். இந்த 10 நாளை எப்படி கழிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, மக்கா இமாம் சொன்னார், மக்கா இமாம் சொன்னார் அப்படிங்கிற செய்தி என்ன செய்யுது, எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன செய்ய உடனே பரப்பிடுறோம். நாம செய்கிறோமோ இல்லையோ அடுத்த ஆளுக்கு சொல்லிடுறோம். அதில் என்ன சொன்னார், கடைசி 10 நாட்களில் இரவில் கொஞ்ச நேரமாவது தொழுங்கள், இரவுல கொஞ்ச நேரமாவது தொழுங்க. அப்படி நீங்க தொழுதா 84 ஆண்டுகள் தொழுத நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இந்த 10 நாட்களில் தினமும் கொஞ்சம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு, ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, நம்மளால என்ன முடியுதோ தான தர்மம் செய்யுங்க. 84 ஆண்டுகள் சதக்கா செய்த நன்மை என்ன செய்யும், கிடைக்கும். அதே மாதிரி திக்ரு செய்யுங்க, அதே மாதிரி திக்ரு செய்யுங்க. மற்ற இபாதத்துகளில் மூழ்கி இருந்தால் லைலத்துல் கதிருடைய இரவு இந்த 10 நாள்ல ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? 84 வருஷம் இபாதத் செய்த, சதக்கா செய்த, குர்ஆன் ஓதிய, தஸ்பீஹ் செய்த எல்லா நன்மைகளும் அந்த ஒரு நாளுக்குள்ள என்ன செஞ்சிடும், நமக்கு கிடைச்சிரும். அதனால இந்த 10 நாளுக்குள்ள இதை எப்படியே ரெகுலரா 10 நாள் கழிங்க அப்படின்னு என்ன செஞ்சாங்க, அவர் ஒரு செய்தி சொன்னாங்க. மாஹிர் மொய்கி ஷேக் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த செய்தியை சொன்னாங்க. நம்ம ஓரளவு என்ன செஞ்சோம், படிச்சிருக்கிறோம். ஏதாவது ஒரு இபாதத்தை என்ன செய்யணும், நாம கூட்டிகிட்டே போகணும் இந்த 10 நாளைக்கு நம்ம தனிப்பட்ட முறையில். ஆனால் நம்ம என்ன செய்யறது இல்லை, இந்த 10 நாளில் தான் பல்வேறு திட்டங்கள்லாம் வச்சுருக்கிறோம். நமக்கு ட்ரெஸ் எடுக்கிறது இந்த 10 நாளைக்குள்ளே வச்சுருப்போம். என்னது இந்த ட்ரெஸ்ஸு இங்கேயெல்லாம் கிடைக்காது, ட்ரெஸ்ஸு இங்கேயெல்லாம் கிடைக்காது, சென்னையில் தான் கிடைக்கும் அல்லது திருச்சியில் தான் கிடைக்கும். இவ்வளோ வெயிலில் சென்னைக்கு போகிறோமே, அப்போ நோன்பை விடு. சிலர்கள், எல்லாரும் இல்லை, ஒரு சிலர்கள். ஏன்னா லாங்காக போகிற பயணத்துக்கு ட்ரெஸ்ஸு தேவை தான் பெருநாளைக்கு. அதை எப்போ எடுக்கணும்? முன்னாடியே எடுத்துக்கணும். அப்படி தேவைன்னா லோக்கலில் நிறைய கடைகள் இருக்குது, அல்லாஹ்வுடைய கிருபையில் இங்கேயும் எடுக்கலாம். ஆனால் இல்லை, அங்கேயெல்லாம் எடுக்கிறது இல்லை, இந்த கடைசியில் தான் எடுக்கிறது. அது திருச்சியில் போய் தான் எடுக்கிறது, அதை விட்டால் சென்னையில் போய் எடுக்கிறது. அங்கே எடுத்தால் தான் அந்த பெருநாள் ட்ரெஸ்ஸு எனக்கு அமையும். எல்லாம் சொல்கிறோமே, அந்த 10 நாளைக்குள்ளே இவ்வளோ லாங்காக பயணம் செய்யும் பொழுது முதல்ல நோன்பை விடுற மாதிரி ஆயிடும். அப்போ மற்ற அவன் போயிட்டு வந்தால் என்ன செய்ய முடியும்? நைட்டு தராவி கிடைக்குமா? இபாதத்து கிடைக்குமா? எல்லாம் குறைஞ்சிடும். அதனால இந்த 10 நாட்களில் நம்மால் என்ன முடியுதோ மற்ற பயணங்களை வீணாக்காமல், அதாவது நேரங்களை வீணாக்காமல் பயணங்களை எல்லாம் தள்ளி வச்சுட்டு இபாதத்துக்கு என்ன வழிமுறைகளோ அதை என்ன செய்யணும், நாம செய்யணும். அதனால தான் என்ன செய்யுது, 10 நாளில் நாம என்ன செய்யணும், இந்த இஃதிகாஃப் இருக்கணும். இஃதிகாஃப் இருக்கணும். அல்லாஹ் தஆலா இஃதிகாஃபை இப்போ இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்தே சொல்றான், வத்தஹீர் பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் அவர்களே, நீங்கள் எனது அடியார்கள் கஅபாவை தவாப் செய்வதற்காகவும் கஅபாவிலே இஃதிகாஃப் இருப்பவர்களுக்காகவும் என்ன செய்யுங்க, நீங்க கஅபாவை சுத்தப்படுத்தி வைங்க. அங்க என்ன செய்வாங்க? தவாப் செய்வாங்க. அடுத்து என்ன செய்றாங்க? இஃதிகாஃப் இருப்பாங்க. அதற்காக வேண்டி கஅபாவை நீங்கள் சுத்தப்படுத்தி வையுங்கள். யாருக்கு சொல்றான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கஅபாவை சுத்தப்படுத்த சொல்றான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல. என்னது? அப்ப அன்னைக்கு என்னது இஃதிகாஃப் இருக்கு, அன்னையிலிருந்து இஃதிகாஃப் இருக்கு. இப்ப இஃதிகாஃப் என்ன செய்யணும்? நாம இருக்கணும். இஃதிகாஃப் இருந்தா மறுமையில நிழல் இல்லாத அந்த நாள்ல 7 நபர்களுக்கு என்ன செய்யறான் அல்லாஹு தாலா? நிழல் தர்றான். நிழலே இருக்காது மறுமையில. இப்ப இந்த வெயிலே நம்மளால தாங்க முடியல, பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டு வர முடியல, வெளியே கடைக்கு போயிட்டு வர முடியல, அடிக்கிற வெயிலை பார்த்தா எங்கேயாவது போய் ஏசியை போட்டு இப்போ இன்னும் இந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாம் லேசாக்கணும். இந்த வெயிலை நம்மால் தாங்க முடியலையே, நாளை மறுமையினுடைய வெயில் எவ்வளவு சூரியன் நெருக்கமாக இருக்கும், அப்போ வெயில் எப்படி இருக்கும், நம்முடைய தாக்கம் எப்படி இருக்கும். அந்த நாளில் நமக்கு நிழல் வேணும்னு சொன்னால் 7 நபர்களுக்கு அல்லாஹு தாலா நிழல் தர்றான். 7 பேருக்கு. அந்த 7 பேர்ல 2 பேர் யாரு? ரெண்டே ரெண்டு பேர். 2 பேர்ல ஒருவர் தனியாக அல்லாஹுவை நினைத்து தனியா இருக்கிறார். அப்ப அல்லாஹுவை நினைத்து, தன்னுடைய பாவங்களை நினைத்து, அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி அல்லாஹுவை திக்ர் செய்து கண்ணீர் விட்டு அழுகிறார். தனியா, யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாம அல்லாஹ்ட்ட கரமேந்தி துவா செய்கிறார். தன்னுடைய பாவத்தை நினைச்சு அழுகிறார். அல்லாஹினுடைய கிருபையை வேண்டி கேட்கிறார். நரகத்தை நினைச்சு பயப்பட்டு துவா செய்கிறார். இப்படியெல்லாம் செய்தால் தனியாக ரப்பை நினைத்து கண்ணீர் விடுகிறாரே, அவருக்கு தனிமையில் நினைத்து கண்ணீர் விட்டவருக்கு அரிசி நிழல் தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொருத்தர் பள்ளிவாசலோடு அவருடைய உள்ளம் அப்படியே தொடர்போடு இருக்கு. எப்போ பார்த்தாலும் சிந்தனை பள்ளி உள்ளம் இங்கே தான் இருக்கிறார், திடீர்னு வெளியே போகிறார், திருப்பி உள்ளே வர்றார். அவருடைய உள்ளெல்லாம் எங்கே பள்ளியிலேயே அப்படியே லயிச்சிருச்சு. ஈடுபாடுலாம் எப்படி இருக்கு, பள்ளியோடு அவருக்கு இருந்து விட்டால் அவருக்கு நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நிழல் தருகிறான் என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏத்திகாஃப் இருந்தால் இந்த ரெண்டுமே உள்ள கிடைக்கும். என்றைக்குனாலும் நம்ம தனியாக டெய்லி துவா செய்வோம், பக்து முடிஞ்சால் துவா செய்வோம், எல்லாரும் போயிட்டா கொஞ்ச நேரம் திக்ர் செய்வோம், திக்ர் முடிஞ்சால் என்ன செய்வோம், துவா செய்வோம், குர்ஆன் ஓதுனா ஓதி முடிச்சு என்ன செய்வோம், துவா செய்வோம், படுக்கும்போது துவா செய்வோம். எப்படியாவது நாம் தனிமையில் துவா செய்யக்கூடிய அதிகமான வாய்ப்பு இந்த ஈத்திகாஃபுக்குள்ளே இருக்குது. ஈத்திகாஃபுக்குள்ளே இருக்குது. பள்ளியோட தொடர்பு என்ன செய்யும், உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு நல்ல ஈடுபாடு, அந்த பள்ளியினுடைய ஒரு காதல் அன்பு நம்மள்ட்ட என்ன செஞ்சிடும், இயற்கையாகவே அது வந்துடும். அல்லாஹ் தஆலா அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ன செஞ்சிருக்கு, நமக்கு இந்த ஈத்திகாஃபை கடமையாக்கி தந்திருக்கு. இந்த கடைசி 10 நாள் ஈத்திகாஃப் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நாளை மகரிப்லேருந்து, நாளை நோன்பு திறக்கிறதோட உள்ளே வந்துடணும். நாளைக்கு நோன்பு திறக்கிறதோட உள்ளே வந்துடணும். பெருநாள் பிறை பார்த்தா தான் என்ன செய்யணும், தகவல் வந்தால் தான் வெளியே போகணும். அல்லது 30 கம்ப்ளீட் பண்ணி மகரிப் முடிஞ்சால் தான் என்ன செய்யணும், வெளியே போகணும். இது ஈத்திகாஃப். இப்போ ஈத்திகாஃபு 3 வகை இருக்குது. ஈத்திகாஃபு 3 முறையில் இருக்குது. ஒன்று, எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, குடும்பத்தில் ஏதாவது ஒரு வறுமையாக இருக்கிறது, அல்லது வேறு ஏதாவது ஒரு தேவையை முன்னிறுத்தி நான் நியத்து வச்சிருக்கிறேன், ஒரு 3 நாள் அல்லாஹ்வுடைய பாதையில் பள்ளிவாசல் என்ன செய்கிறேன், நான் ஏத்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு நியத்து வச்சா ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ நம்முடைய அதாவது ஆடு அக்கீக்கா கொடுக்குற, ஆடு நேர்ச்சை செய்கிறேன், சதக்கா கொடுக்குற நியத்து வைப்போம், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு நியத்து வைப்போம், 2 ரக்காத்து தொழுகிறேன்னு நியத்து வைப்போம். அந்த வரிசையில் பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருக்கிறங்கிறது ஒரு நேர்ச்சை இருக்கு. அந்த நேர்ச்சியை செய்தால் கண்டிப்பாக செய்த நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டும். அது வாஜிப், அது கண்டிப்பாக அது செஞ்சே ஆகணும், அது வாஜிப். ரெண்டாவது, இந்த 10 நாள் ஈத்திகாஃப் இருக்கிறது சுன்னத்து கிஃபாயா. 10 நாள், அதாவது நாளை மகரிபிலிருந்து வர 20 முடிஞ்சு மகரிபிலிருந்து 30, அதாவது 29 அந்த பிறை பார்க்குற வரைக்கும், ஷவ்வால் பிறை பார்க்குற வரைக்கும் இருக்கிறது. அதுக்கு பேர் சுன்னத்து கிஃபாயா. சுன்னத்து கிஃபாயா என்ன சுன்னத்து கிஃபாயா அப்படின்னு சொன்னால், ஊரில் ஒருத்தராவது பள்ளியில் இருக்கணும். 1000 பேர் இருக்கோம் நம்ம ஜமாத்துலன்னு சொன்னால் ஒருத்தராவது உள்ளே இருக்கணும். எப்போ ஒரு நாள் 2 நாள் இல்லை, 10 நாளும் தொடர்ச்சியாக இருக்கணும். அது ஜமாத்தின் மீது கடமை. யாருமே இருக்கலை, அப்படின்னா எல்லார் மீதும் குற்றம் உண்டாகும், எல்லார் மேலேயும் குற்றம். இப்போ யார் மேலே அவர் இவர் எல்லா பள்ளியில் யாராவது ஒரு நாள் இந்த 10 நாளை இஃதிகாஃப் இருந்து கழிக்க வேண்டும் அப்படி இருக்கலைன்னு சொன்னால் ஊரில் உள்ள எல்லோர் மீதும் குற்றமாகும். இது சுன்னத்தே கிஃபாயா. சரி, இப்போ நான் ஒரு 3 நாள் இருக்கேன் ஸ்டார்டிங்கில், நான் முடிஞ்சு வெளியே போகும்போது எனக்கு அப்புறம் ஒரு 3 நாள் வர்றாங்க, அப்புறம் ஒரு 3 நாள் வர்றாங்க, ஒரு அப்போ அப்படி நிறைய இருக்கிறோம்ல, நான் ஒரு 2 நாள் கொடுக்கறது, நீ ஒரு 2 நாள் கொடுக்கறது அப்படிங்கிறது வேற. அதெல்லாம் இதில் வராது, அது இந்த கணக்கில் சேராது. 10 நாளுங்கிறது இப்போ நம்ம லுகர் தொழுகைக்கு உதாரணத்துக்கு இஷா தொழுகைக்கு உள்ளே வரோம், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். முன்னாடியே வந்தால் பள்ளிக்குள்ளே நுழையும் போது பள்ளிக்குள்ளே அல்லாஹ் மஃப்தாலி அபுவாப் ரஹ்மத்திக்கே துவா ஓதிட்டு அடுத்து என்ன நிய்யத் வைக்கிறான்? நவைத்தில் ஏத்திகாஃப ஃபீஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா, அல்லாஹ்விற்காக இந்த பள்ளியில் தங்கி இருக்க நாடுகிறேன் அப்படின்னு நிய்யத் வைக்கிறோம். எவ்வளோ நேரம் இருக்கும்? நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வருவோம், இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வருவோம். அப்போ அந்த 5 நிமிஷத்துக்கு முன்னாடியும் ஈத்திகாஃபுடைய நியத்தை வச்சுட்டு என்ன செய்கிறோம்? உள்ளே உட்கார்றோம். அப்போ அந்த 5 நிமிஷமும் நியத்து வைக்கலாம், ஒரு நாள் நியத்து வைக்கலாம், அரை நாள் நியத்து வைக்கலாம். இந்த 10 நாட்களில் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 8 நாள், 9 நாள் ஒருத்தர் வச்சிருக்கிறார். எல்லாமே நஃபிலான ஏத்திகாஃபில் தான் சேரும். நஃபிலான 9 நாள் ஒருத்தர் இருக்கிறார், ஒரே ஒரு நாள் எனக்கு வேலை இருக்குது, கட்டாயமான வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுன்னத்தை கிஃபாயாக்குள்ளே நுழையாது. நஃபிலான உபரியான ஏத்திகாஃபில் தான் சேரும். அதனால் கூடுமான வரைக்கும் என்ன செய்யும் இருக்கணும், 10 நாளைக்கு நியத்து வைங்க. இந்த ஒரு நாள் 2 நாள் இபாதத்து தான், ஆனால் இந்த ரமலானுடைய பூர்த்தியான சுன்னத்தை கிஃபாயா என்ற ஏத்திகாஃபுக்குள்ள என்ன செய்யாது, அது நுழையாது, அது நுழையாது. 10 நாட்கள் முழுசாக இருக்கணும். ஹைர், இந்த 10 நாள் ஏத்திகாஃப் இருக்கிறோம், அல்லது ஒருத்தர் 2 நாள், ஒரு 2 நாள், 3 நாள், 4 நாள் அப்படி இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இபாதத்துன்னு வந்துட்டா, ஏத்திகாஃப்னு வந்துட்டா ரொம்ப பேணிக்கையாக இருக்கும். ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. இங்கே உட்காந்து செல்லு பார்க்கறது, இங்கே உட்காந்து செல்லு பார்க்கறது, இங்கே உட்காந்து உலகத்தினுடைய எல்லாற்றையும் தொடர்பு கொண்டு பேசுறது, அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது. என்ன நோக்கமோ அதை சிதைச்சிரும், அதை சிதைச்சிரும். மார்க்கம் எந்த அளவுக்கு இந்த இடத்துல தனிமையாக இருக்க சொல்லியிருக்கிறதுன்னு சொன்னால், ஜனாசா தொழுகுங்கிறது எவ்வளோ பெரிய இபாதத்து, எவ்வளோ பெரிய வணக்கம். ஒரு ஜனாசாவை பள்ளியாசா வாசல்ல ஈத்திகாஃபினுடைய காலத்தில் பள்ளியாசல் வெளிப்பள்ளியில் வச்சு ஜமாத்தாக தொழுகை நடக்குது, தொழுகை நடக்குது. தொழுகை நடக்கின்ற பொழுது உள்ள ஒருத்தர் ஈத்திகாஃப் இருக்கிறார். ஈத்திகாஃப் இருந்தால் வெளியே போய் அவர் தொழக்கூடாது, வெளியே போய் அவர் தொழக்கூடாது, உள்ளே இருக்கணும், அவர் வெளியே வரக்கூடாது. என்ன காரணம்? அதனுடைய நன்மைகள் அல்லாஹு தஆலா தருகிறார். உள்ளதான் இருக்கிறார், ஜனாசா தொழல அங்க வரக்கூடாது, உள்ள இருந்து அவர் இபாதத் செய்யணும், துவா செய்யணும். அவர் தொழுத கூலியை அல்லாஹு தாலா தொழாமலே உள்ள தர. ஒரு ஜனாசா எவ்வளவு உயர்ந்தது, அந்த ஜனாசா தொழுகை எவ்வளவு முக்கியமானது, உஹது மலை அளவு நன்மை இருக்கு. அப்படி இருந்தும் கூட ஒரு 10 அடிக்கு பள்ளியை விட்டு வெளியே போகக்கூடாது, வெளியே பள்ளியில போய் தொழக்கூடாதுன்னு சொன்னா நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு ஊர்கதை பேசுறது, அன்னைக்கு இன்னைக்கு வெளியே இருந்து வர்றது யாராவது ரெண்டு பேரும் அவன்கிட்ட வந்து இன்னைக்கு சகர் சாப்பிட்டீங்களா, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சு பார்த்தீங்களா, கஞ்சியில் இன்னைக்கு பார்த்தீங்களா, நீங்கள் குடிச்சீங்களா சத்து. அப்போ நோக்கமெல்லாம் நம்ம உள்ளே இருக்கிறவங்க சும்மா இருந்தாலும் வெளியே இருந்து இங்கே வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு பாத்தியா ஓதிடக்கூடாது. அமைதியாக இபாதத் செய்ய இந்த 10 நாளைக்கு தொடர்பு என்ன செஞ்சிடணும், எல்லா விதத்திலும் துண்டித்து அவர் நமக்காக, குடும்பத்திற்காக, அவருக்காக, ஊருக்காக, ஜமாத்திற்காக, பள்ளி வளர்ச்சிக்காக, பள்ளியோடு பள்ளிக்கு பாடுபடுபவர்களுக்காக எல்லாத்துக்கும் துவா செய்வார், கிடச்சிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் பேச வேண்டியதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பெருநா முடிச்சுட்டு அவரை கூட்டிகிட்டு போய் என்ன செய்யலாம், தனியாக உட்காந்து பேசலாம். அதனால இபாதத்துன்னு வந்துட்டா இஃதிகாஃப் இருப்பவங்களை யாரும் வெளியிலேருந்து வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்ற செய்தியும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.